நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கான அஃபீஷியல் ஷெடியூலை இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி அன்அஃபிஷியல் ஷெடியூல் வந்து ரிலீஸ் ஆச்சு. இதுல வந்து நம்ம இந்தியா யார் கூடலாம் மேட்ச் விளையாட போறாங்க, என்னைக்கெல்லாம் வந்து மேட்ச் நடக்க போகுது அப்படின்னு ஆல்மோஸ்ட் அதுலேயே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஆனா என்னதான் இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சாலும் நம்ம இந்தியா விளையாடுற மேட்சஸ்லாம் எங்கப்பா நடக்க போகுது? நியூட்ரல் வென்யூன்னு பொதுவாக சொல்லிட்டாங்க. அந்த நியூட்ரல் வென்யூ ஸ்ரீலங்காவா யூஏஇயா? இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா விளையாடுற மேட்சஸ் எல்லாமே யூஏஇல தான் நடக்க போகுது அப்படின்னு அஃபீஷியலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மற்ற மேட்சஸ் எல்லாமே பாகிஸ்தான்ல தான் வந்து நடக்க போகுது. இதுல ஆல்ரெடி அன்அஃபிஷியல் ஷெடியூல்ல சொன்ன மாதிரி தான் குரூப்ஸ் எல்லாமே வந்திருக்கு. நம்ம இந்தியா இருக்கிற குரூப்ல பாகிஸ்தான், பங்களாதேஷ், நியூசிலாந்து இந்த மூணு டீம் வந்திருக்காங்க. இதே குரூப் பியை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான்னு இந்த நாலு டீம் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம இந்தியா வந்து பங்களாதேஷ் கூட பிப்ரவரி இருபதாம் தேதி வந்து விளையாட போறோம். இதே இருபத்தி மூணாம் தேதி நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் மார்ச் ரெண்டாம் தேதி நம்ம நியூசிலாந்து கூட வந்து விளையாட போறோம். இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா விளையாடுற மேட்சஸ் எல்லாமே யூஏஇல வந்து நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் செமிஃபைனல் மேட்சும் யூஏஇல தான் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் ஃபைனலுக்கு தாங்க இந்தியாக்காண்டி ரெண்டு ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை செமிஃபைனல்ல இந்தியா வின் பண்ணி ஃபைனலுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம இந்தியானால பாகிஸ்தான்ல விளையாட முடியாதா இல்லையா? அதனால இந்தியா ஃபைனலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அப்போ ஃபைனல் மேட்ச் யூஏஇல வந்து நடக்குமா? ஒருவேளை இந்தியா ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகலை அப்படின்னா அப்போ ஃபைனல் மேட்ச் வந்து பாகிஸ்தான்ல உள்ள லாகூர்ல வந்து நடக்குமா? இதை வந்து பார்க்கும்போது எவ்வளோ ஆச்சரியமா இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா இவ்வளவு நாள் பாகிஸ்தான் வீரவசனம் பேசிட்டு இருந்தாங்க, ஹைபிரிட் மாடல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், இந்தியா எங்கள் நாட்டுக்கு வந்தே தீரணும் அப்படின்னு இது மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் பாருங்க, இந்தியா ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகுதா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் ஃபைனல் மேட்சுக்கான வென்யூவே வந்து செட் பண்ண போறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.